Hi friends, welcome to my channel Priya Ideas. நாம அன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் யம்மியான ஒரு காலிஃப்ளவர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் இதுக்கு நம்ம இன்றைக்கி மெயினாக நம்ம பிரியாஸ் ஹோம் பிளண்ட்ஸில் நம்ம செஞ்சு சேல் பண்ணிகிட்ருக்க அந்த கறிமல்லி பொடி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுவும் ஆனியனும் மட்டும் இருந்தாலே போதும், இந்த குழம்பு நம்ம செஞ்சிடலாம். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரியா ஐடியாஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை வந்து சேரும். இப்போது இதுக்கு நான் ஒரு மண்சட்டியில் கொஞ்சமாக கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் கடுகு கருவேப்பிலை நம்ம தாளிச்சுக்கலாம். கடுகு கருவேப்பிலை நம்ம தாளித்த உடனேயே இதில் நம்ம இம்மீடியட்டாக கொஞ்சமாக உப்பு தண்ணியில் கல்லுப்பு போட்டு ஒரு வார்ம் வாட்டரில் நீங்கள் கழுவி வச்சுருந்த அந்த காலிஃப்ளவரை நீங்கள் இந்த இந்த சைஸ்க்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவரில் உள்ள புழுலாம் இருக்கும், அதனால் எப்போவுமே உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதை அலசி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த காலிஃப்ளவரை நம்ம சேர்த்தாச்சு. இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்மில் வச்சிட போகிறோம். இந்த காலிஃப்ளவர் அப்படியே நல்லா வதங்கி வந்துடும். காலிஃப்ளவரை மூடி வச்சு அது குக் ஆகிட்டு இருக்க அந்த டைம்லையே நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இதுக்கு இன்றைக்கி ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு வடச்சட்டியில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி சேர்த்துருக்கேன். நம்ம அப்போவே சொன்ன மாதிரி நான்வெஜ் எந்த நான்வெஜ் குழம்பா இருந்தாலும் நீங்கள் இதே மெத்தடில் பண்ணலாம். வெறும் வெங்காயம் இருந்தால் போதும், பூண்டு கருவேப்பிலை கூட உங்களுக்கு ஆப்ஷனல் தான். வெங்காயத்தோட நம்ம பிரியாஸ் ஹோம்லண்ட்ஸில் நம்ம செய்கிற அந்த கறிமல்லி பொடி அதை வந்து சேர்த்து நல்லா வணக்கிட்டு நீங்கள் அரைச்சி எந்த வெஜிடபிள் இல்லைன்னா நான்வெஜ் சிக்கனோ மட்டனோ அது கூட சேர்த்து ஊற்றி உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சூப்பரான கிரேவி ரெடி ஆயிரும். உங்களுக்கு வேலை ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய கெஸ்ட் வர்றாங்க, ரொம்ப சீக்கிரமாக சமைக்கணும் அப்படின்னா இது சட்டுன்னு உங்களுக்கு வேலை முடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் பூண்டு கருவேப்பிலை மூணையும் வதக்கிட்டு இருக்கேன். இது ஓரளவுக்கு எயிட்டி பர்சன்ட் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் கடைசியாக அந்த கறிமல்லி பொடியை சேர்த்துக்கலாம். இந்த கறிமல்லி பொடிக்கான அளவு அது எல்லா வெங்காயத்துலேயும் நல்லா கோட்டாகணும், அதுதான் அளவு. நீங்கள் வெங்காயம் குழம்பு அதிகமாக வேணும்னா வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் கறிமல்லி பொடியும் சேர்க்க வேண்டியிருக்கும். நான் இப்போ இதை வதக்கும் போதே ஒரு ரெண்டு வரமிளகாய் இதில் சேர்த்து வதக்குறேன். எதுக்காகன்னா காரம் சப்போஸ் பத்தலைன்னா நான் அரைக்கும் பொழுது அதையும் சேர்த்து அரைச்சிக்கிறதுக்காக தான் நான் இதில் சேர்க்குறேன். அப்படி இல்லை கரெக்டாக இருக்குன்னு நமக்கு தோணுச்சுன்னா இந்த வரமிளகாயை நீங்கள் அப்படியே ஜஸ்ட்டு குழம்புல கூட போட்டுடலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அந்த கறிமல்லி பொடியை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து எல்லா வெங்காயமும் நல்லா கோட்டாகிற அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் ஃபுல்லாக கோட்டாகலைன்னு தோணுச்சுன்னா இன்னொரு டீஸ்பூன் கூட நீங்கள் அந்த கறிமல்லி பொடியை சேர்த்துக்கலாம். நான் அப்போவே சொன்ன மாதிரி எல்லா வெங்காயமும் கோட்டாகணுங்கிறது தான் இதுக்கான அளவு.
இதில் நம்ம தேங்காவோ தக்காளியோ வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ உங்கள் குழம்போட குவான்டிட்டி இந்த வெங்காயத்தோட குவான்டிட்டி தான். வெங்காயம் இன்க்ரீஸ் பண்ண பண்ண நீங்கள் பொடியோட அளவையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். பொடி சேர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், அந்த மசாலா வந்து கரிஞ்சு போயிடும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அங்கே மூடி வச்ச காலிஃப்ளவர் எவ்வளோ நல்லா வெந்துருச்சுன்னு சொல்லி. இப்போ அது கூட நம்ம இந்த அரைச்ச மசாலாவையும் சேர்த்துடலாம். அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட தேவையான அளவு தண்ணி, உப்பு ரெண்டும் சேர்த்து நீங்கள் டேஸ்ட் செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இன்னும் கூட காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் ஆனிச்சுன்னா ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ஏன்னா இதில் நம்ம இதுக்கு காரத்துக்கு இதுக்கு மேலே மிளகாத்தூளோ வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம இந்த அரைச்ச மசாலாவோட காரம் மட்டும்தான். இப்போ இதில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம குழம்பே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம அந்த குழம்பை ரெடி பண்ணிட்டோம். ஜஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை ஆயிலில் வதக்கணும். அது கூட வெங்காயத்தில் இந்த மசாலாவை போட்டு அரைச்சி ஊற்றணும். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே நான்வெஜ் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு என்ன டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட்லேயே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக நான்வெஜ் மாதிரி ஒரு காலிஃப்ளவர் குழம்பு செஞ்சீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. நம்ம கறி மசால் பொடி தேவைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் இதே மெத்தடில் வெறும் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்கலாம், இந்த மாதிரி காலிஃப்ளவர் போடலாம், இல்லைன்னா மஷ்ரூம் போட்டு குழம்பு வைக்கலாம். நான்வெஜ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டன் ரெண்டுமே இதே மெத்தட்லையே பண்ணலாம். ஜஸ்ட்டு வெங்காயமும் அந்த மசாலாவும் போட்டிங்கன்னா போதும். அந்த கறியில் கறியை வந்து நீங்கள் இதே மாதிரி தாளிச்சிட்டு கடுகு இல்லைன்னா பட்டை கிராம்பு தாளிச்சிட்டு அது கூட மட்டனோ சிக்கனோ போட்டு அதில் இருக்கிற அந்த தண்ணி அதை விட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதே மாதிரி இந்த மசாலாவை அரைச்சி அதில் ஊற்றுனீங்கன்னா நான்வெஜ் குழம்பு குக் ப நல்லா வேக விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், அப்படியே ரெடி ஆயிரும். இந்த மசாலா இல்லாதவங்க அந்த வெங்காயத்து கூட நீங்கள் கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா அதெல்லாம் சேர்த்து அதையும் வணக்கி அரைச்சி ஊற்றலாம். ஆனால் அது இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. பட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி இனி சூப்பர் ரெசிபீஸ்க்கு மறக்காமல் Priya Ideas-ஐ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.